திருக்கனூர் காவல் நிலையம் அருகே கழுத்து அறுபட்ட நிலையில் வாலிபர் பிணம். புதுவை மாநிலம் திருக்கனூர் காவல் நிலையம் அருகே இன்று காலை வாலிபர் ஒருவர் பாட்டிலால் கழுத்து அறுத்து கொண்டு இறந்து கிடப்பதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. தகவலை அடுத்து SP Subramanian, inspector Rajkumar, sub inspector Priya ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று பார்த்தபோது அவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். உடனே அவரது உடலை கைப்பற்றி கதிர்காமம் மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இறந்தவர் குறித்து போலீசார் விசாரித்தபோது அவர் விழுப்புரம் மாவட்டம் ராதாபுரம் வெட்டுக்காடு பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் மகன் ஆகாஷ், வயது 25 என தெரிய வந்தது. இவர் திருக்கனூர் காவல் நிலையம் பின்புறம் மதில் ஓரத்தில் அமர்ந்து மது அருந்திவிட்டு மது பாட்டிலை உடைத்து கழுத்தில் குத்தி தற்கொலை செய்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. வாலிபர் இறந்து கிடந்த இடத்தின் அருகே அவரது செல்போன் உடைந்து கிடந்தது. இவர் தற்கொலைதான் செய்து கொண்டாரா அல்லது இவரை வேறு யாராவது கொலை செய்தார்களா எனவும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.